கர்த்தாவே, நீர் மனுஷர்களை வெள்ளம் போல் வாரிக்கொண்டு போகிறீர். நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள், காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சிதறிப்போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எதிர்ப்புகள்தான் ஒரு புதிய தொடக்கத்திற்கான ஆரம்பம் என்பதே. ஆண்டவர் இயேசுவின் கட்டளையின்படியே அவருடைய சீசர்கள் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு இருந்தார்கள். இதனால் பொறாமை அடைந்த ஆசாரியரும் பரிசேயர்களும் திருச்சபைக்கு அநேக உபத்திரவங்களையும் கொடுமைகளையும் செய்தார்கள். இந்த காலகட்டத்தில்தான் ஸ்தேவான் என்பவன் ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சியாக சுவிசேஷத்தை அறிவித்து வந்தான். இந்த ஸ்தேவான் தேவ தூஷணம் சொல்லுகிறான் என்று அவனை பிடித்து கல்லெறிந்து கொன்று போட்டார்கள். ஸ்தேவான் தான் இயேசுவின் மீது வைத்த விசுவாசத்திற்காக கொலை செய்யப்பட்ட முதல் இரத்த சாட்சியாவான். இதற்கு பிறகு இயேசுவின் சீசர்கள் பல இடங்களுக்கு சிதறிப்போனார்கள். இப்படியாக சிதறிப்போனவர்கள் எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். சீசர்கள் ஒருவேளை சிதறி போகாமல் இருந்திருந்தால் சுவிசேஷம் பல இடங்களுக்கு பரவி போகாமல் இருந்திருக்கக்கூடும். அவர்கள் சிதறி போனது நிமித்தம் நற்செய்தி பல இடங்களுக்கு பரவி போக காரணமானது. நம்முடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் சவால்களும் பலவிதமான கஷ்டங்களும் வருவது இயல்பானதுதான். ஆனால் கஷ்டங்கள் வந்ததற்கு பிறகு அது நமக்கு ஒரு புதிய தொடக்கத்திற்கான அறிகுறி அல்லது ஆரம்பம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயேசுவின் சீசர்கள் தாங்கள் சிதறி போனதை ஒரு வாய்ப்பாக எண்ணிக்கொண்டு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்தார்கள். இதனால் அநேகர் தேவனிடத்திற்கு திரும்பினார்கள். ஆகையால் நமக்கு நேரிடும் பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகள், கஷ்டங்கள் நமக்கு புதிதான காரியத்திற்கான தொடக்கத்திற்கான ஆரம்பமாகவும் தேவனுடைய மகிமைக்காக நம்மை நடத்துகிறதாகவும் இருக்கும்.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுக்கு நேரிடும் உபத்திரவங்கள் மத்தியில் நீரே எங்களுக்கு அதை ஒரு புதிய ஆரம்பமாகவும் ஆசீர்வாதமாகவும் மாற்றுகிறீர். உமக்கென்று நாங்கள் சாட்சியாக வாழ நீர் உதவி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.